நமஸ்கார இது சங்கர்த்தி அய்யோ நமது நம்ம

ஏறிய மாதிரி பூமா பத்தினி ஏறிய பத்தினி ஆரிய மாதிரி ஈவம் பேசு நான் கட்டதுல நேரம் பேசு ஈவம் கட்டதுல ராமா இன்னும் மக்கள் எடுக்க மாதிரியா ஏன் ஓகே நல்லா கொத்திங்க இவனி நோக்கினா ஐயா பரவாயில்லை நான் ஏ உலக பயம் சொல்லல ஓ சமுந்தரத்த நிந்துக்கு வந்திரா உன பத்திமா நான் அப்ப ஆயம கேட்டு போறா மனமும் தேவலே ஓ நந்துக்கு கட்டு நந்துக்கு கட்டு கிருஷ்ணா அப்பா மோனால அப்பு பண்ணிட நம்ம என்னடா ஓ பத்தினி பத்தினி நந்துக்கு பத்தினி மாமா வேற நான் மாதா போறேம்மா ஐயா பெரக்கல வந்தி நில இன்ன வந்து பத்தினி ஆ தலதமா தலதமா நாக்கே இந்த தலதமா நம்ம என்ன மாத்த பத்தனே நீ போறாதன்னு சொல்லடா ஓ இந்த பத்து நான் ஓத்தினுடைய నిమ్దకు చపాతీ, నిమ్ గండన కు పల్లేనా? ఆ, ఏ పల్లే? ఒరే ఒగ్ల ఒగ్గామ. ఒరే ఒగ్ల. నువ్వు మా నాన్న ఏం చేస్తామో త బటలర్ కండో. దేశ అంటే వడిలకు ఉచి కండో. ఏ పల్లే? నే నిమ్దకు ಹೆಸರು చపాతీ, నిమ్ద గండన పల్లేనా? నే అందుకు గందె తిరు నగు ఓ నగ్గు. హ్మ్ నగు స్మైల్. ఓ స్మైల్.

என்ன பூவம்மாலமா பூவம்மா யாரோ வந்து நீ அண்ணா சுணலி சுணலி கண்ணா சுணலி கண்ணா நீனா ஹ சுரந்தி கண்ணா அலை நீ மத்துச்சா நம்ம நம்ம мама நம்மது ஆபத்து இல்லவ்ளா அவங்க நம்மது ஆபத்துறே ಅಂತribut நம்மအောင် கிட்ட எல்லார மறைக்கது नाव ஊர்ல எல்லார ஊதாப்பிட்றே நீனா அங்க மங்களோ அய்யோ சப்பாத்தி நம்மதுக்கு கால் நைத்தையில இடி அது முதல் கதை முதல் கதை ஏய் நீ கேக்க வேணாம்னு சொல்லிட்டு ஏன்னா அப்பா நானும் நீங்க கேட்டதுக்காக நானும் மாற்றம் எடுத்துக்கணும் நம்பிக்கையே நீங்க மாற்றம் எடுத்துக்கணும் இந்த மாதத்தில் அதுக்கு வந்து மனுமாரணிக்கு குத்கது மன மரிய இல் என்ன எவ்வளோ அம்மா நீன ஆஹ் நோடலா மத்த நோடலு கிஷ்ணா துப்பா அவ் மனை நீஜப்பேன் கேச அவ் மனைக்க அதுல அவ்வள எங்க நோட அது யார நோட்லோ அது ஏன் இல்ல உயிரிட்டு மாணவா மனிக்கு ஏட்டி தித்தியா நை நிடிக்க மக்கள் நடி இல்பீஜ் யஜமான் ஓ அம்மா பம இல்ல ஏன் அச்சி ஓ ஏதம் ஜம்னோட மனக்கா

கிருஷ்ணா இல்லை நான்